அனைவருக்கும் வணக்கம். நன்றி உணர்வின் மகத்துவம் இன்னைக்கு 7வது நாள். இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில நடந்த நல்ல நிகழ்வுகள், சந்தோஷமான நிகழ்வுகள், நம்மளை ஊக்கப்படுத்திய உற்சாகப்படுத்திய நிகழ்வுகளை நினைச்சு எழுதி நம்ம அதற்காக நன்றி எழுத போறோம். நம்முடைய வீட்டில் நம்முடைய பெற்றோர், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய உடன்பிறப்புகள், கணவன் மனைவி நம்மளை ஏதாவது ஒரு விதத்துல உற்சாகப்படுத்தியிருக்கலாம், ஊக்கப்படுத்தியிருக்கலாம், பாராட்டி இருக்கலாம், இல்லைன்னா நாம் அவங்க கூட சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம். இந்த நிகழ்வுகளை எல்லாம் எழுதணும். இன்னும் ஸ்கூலில் டீச்சர்ஸோட நமக்கு இருந்த நல்ல உறவுகள், ஃப்ரெண்ட்ஸோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணது, பிக்னிக் போனது, அவங்க கூட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணது, இன்னும் காலேஜில், ஹாஸ்டலில், இன்னும் நம்ம வேலை பார்க்குற இடங்கள்ல நமக்கு துணையாக இருந்தவங்க, நமக்கு ஹெல்ப் பண்ணவங்க, அதனால நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கலாம். இன்னும் பர்த்டே பார்ட்டிஸ், திருமண விழாக்கள், கோயிலில் விழாக்கள் நம்ம சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருப்போம். இன்னும் மக்களோட மக்களாக இணைந்து நம்ம கலந்து கொண்ட நிகழ்வுகள், இப்படி நிறைய நிகழ்வுகளில் நம்ம மனம் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்போம், சந்தோஷமாக இருந்திருப்போம், உற்சாகமாக இருந்திருப்போம், ஊக்கம் அடைஞ்சிருப்போம். நம்ம தோல்விகள்ல இருந்து நம்ம வெளிவந்திருப்போம். கவலைகள்ல இருக்கிற நேரத்தில் யாராவது நம்மளுக்கு நல்ல ஜோக்ஸ் அடித்து நம்மளை உற்சாகப்படுத்தியிருப்பாங்க, சந்தோஷப்படுத்தியிருப்பாங்க. இப்படி எல்லா நிகழ்வுகளையும் நாம் இன்னைக்கு யோசித்து அந்த நிகழ்வுகளுக்காக நாம் இன்னைக்கு நன்றி எழுத போகிறோம். இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு தரம் விதவிதமான அனுபவங்கள் பார்த்துருப்பாங்க. நம்மளுடைய அனுபவங்கள் அடுத்தவங்ககிட்ட இருக்கிற அனுபவங்களை விட வேறுபட்டு காணப்படும். இந்த அனுபவங்கள் ஒவ்வொன்றும் சந்தோஷமான அனுபவங்கள், நம்மளை பாராட்டின தருணங்கள், நம்மளை யாராவது ஆசீர்வாதம் பண்ணியிருப்பாங்க. இந்த தருணங்கள் எல்லாத்தையும் நம்ம நினைச்சு அதுக்காக நாம நன்றி எழுதணும். குறைஞ்சது 30லேருந்து 50 வரையாவது எழுதுங்க. அந்த எழுதும்போது ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, வாய் திறந்து நல்லா சொல்லி எழுதணும். ஒவ்வொரு வாக்கியத்துக்கும் இறுதியில் நன்றி நன்றி நன்றின்னு எழுதணும். அதை எழுதும்போது அந்த நிகழ்வுகளை உணர்ந்து அந்த உற்சாகத்தை, அந்த சந்தோஷத்தை நம்ம அனுபவிச்சு நம்ம எழுதணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த சந்தோஷத்தில் நம்ம நன்றி சொல்லும்போது இன்னும் நம்ம நன்றி சொல்றதுக்கான நிறைய வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொண்டு வந்து தரும். கண்டிப்பாக இன்றைய நாளுடைய பயிற்சியை நீங்கள் நல்லபடியாக முடிக்கணும்னு நான் விரும்புகிறேன். இந்த பயிற்சி நல்லபடியாக முடிகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும்.